இப்போ ரீசெண்டாக இப்போ நெல்லையில் கவினோட ஆணவ படுகொலை தான் பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் பார்வை என்ன?
ஆக்சுவலாக இதை பொறுத்த வரைக்கும் அந்த சுர்ஜித் பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர் தான்.
கூச்சமே இல்லை.
ஜாதிகள் இல்லைடி பாப்பா அப்படின்னு சொல்லித்தர பள்ளிக்கூடத்தில் ஜாதி என்னன்னு கேட்குறான். ஜாதி வேண்டாம் அப்படின்னு சொல்றவங்களே ஒரு ஜாதிக்கு தலைவனாக தான் இருக்காங்க.
இவனுங்களெல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
என்ன கொடுமை சார்.
ஸோ அவர் வந்து கொலை பண்ணியிருக்காரு. அவரோட எதிர்காலமும் இருக்கு, அவரும் நல்லா இருக்கணும் இல்லையா? எனக்கு என்ன ஆசைனா சுர்ஜித் எதிர்காலமும் நல்லா இருக்கணும், பாதிக்கப்பட்டவங்களும் பாதிக்கப்படாம இருந்திருந்துருக்கலாம்.
பகை இல்லாம போறீங்களா?
ஸோ அவங்க குடும்பத்தில் என்ன விரும்புறாங்க அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கலாம். அவங்க குடும்பத்தில் அவங்களுக்கு இஷ்டப்பட்ட வாழ்க்கையை குடும்பத்து மூலமாக அமைச்சுக்கிட்டா இந்த மாதிரி பிரச்சனைகள் ஆகாது.
நீ அப்பாவி ஜனங்களை கொலை பண்ணி ரத்தம் குடிக்கிற அளவுக்கு சுலபம் இல்லடா பா லபடே கப்பா.
இப்போ ஒரு தவணை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரரை கூட பிறந்தவரே கொலைகாரனா ஆக வச்சிருக்காங்க.
கொலகார பொட்டதண்டா நீ.
சுர்ஜித் பையனோட எதிர்காலமும் போச்சு, ஓகேங்களா? ஆமாம், ஒரு உயிரிழப்பே ஏற்பட்டிருக்கு. உயிரிழப்பு வந்து ஈடு செய்ய முடியாத ஒரு விஷயம். இப்போ கவினா இருந்தாலுமே அவங்க அம்மா அப்பா அவங்க குடும்பத்துக்கு தேவை என்னவோ அவங்க சர்க்கிள்லேயே அவர் கல்யாணம் பண்ணி லவ் பண்ணியிருந்திருக்கலாம், அந்த மாதிரி பண்ணியிருக்கலாமா?
என்ன என்ன பெரிய மாதிரி பேசிட்டு இருக்க? வாடா போறோம்.
ஏன்னா இது ஒரு உயிர், அவங்க குடும்பத்துலேயும் ஒரு பெரிய லாஸு, எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்க ரெண்டு பேருக்குமே லாஸு தான். உயிரிழப்பை ஈடே செய்ய முடியாது, ஓகேங்களா? சுர்ஜித் வந்து பார்த்தீங்கன்னா அவர்லாம் கிட்டத்தட்ட ஒரு நம்ம சமுதாயத்தை சேர்ந்த நபர்.
நம்ம பாட்டை முப்பாட்டை வெள்ளக்காரன் கொடியை இறக்கிட்டு நம்ம கொடியை ஏத்துறதுக்கு உசுரையே கொடுத்தாங்க. நீங்க என்னடானா தம்மா துண்டு முட்டாய்க்கு தெரு தெருவா லோ லோன்னு அலையறீங்க. திருந்துங்கடா டேய்.
குறிப்பாக இப்போ தென் மாவட்டங்களில் இந்த ஜாதிய கட்டமைப்பு அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி கொலைகள் நடக்க காரணமாக இருக்கா?
அதுவும் ஒரு காரணம் தான், அதுவும் ஒரு காரணம் தான். ஆனால் அது அவங்கவுங்க அவங்கவுங்க என்ன சொல்ல வருது, ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட அமைப்புகளுக்கு ஏத்தாப்புல நடந்துக்கலாம் இல்லையா?
சோறு தான் திங்கிறியா இல்லை பியல் திங்கிறியாடா பேப்புண்டவனே? இந்த பொழப்புக்கு நாலு பேர் பூல உமி பொழைக்கிற மாட்டே கிகோலோ பையா.
இப்போ நம்ம ஒரு கிராமம் இருக்கோம்னா, இப்போ நான் மதுரையில் இருக்கேன், ஒரு கிராமம், எல்லா சமுதாயமும் இருக்காங்க. எங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி ஒற்றுமை இருக்கும். நாங்கள் ஜாதி வேறுபாடு பார்க்கவே மாட்டோம்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஓகேங்களா? இப்போ எங்கள் அப்பா என்ன சொல்லுவார் அப்படின்னா, தாழ்த்தப்பட்ட சமுதாயம் பார்க்க முடியாது, டேய் இவர் தான் நம்மளோட பங்காளி, நம்ம குலதெய்வம் தூக்குனா இவர் தான் நம்மளுக்கு கரை தூக்கணும்னாரு. அப்போ அவர் என்ன பண்ணி அந்நியன் அவரும் எங்கே பண்ணுவார், ரோட்டில் நாங்கள் சின்ன பசங்க வந்தோம்னு வச்சுக்கோங்க, தாழ்த்தப்பட்ட சமுதாயம் மேற் சமுதாயம் இருக்கிற டக்குன்னு அவர் துண்டு எடுத்து மூஞ்சியெல்லாம் அந்த உடச்சு விட்டு என்ன அது ஆகுற இப்படி வர்ற? நான் சொல்கிறது உண்மை கண்ணு, மீடியாவுக்காக கேமராக்காக சொல்லலை.
அப்போ ஜாதி வேறுபாடு இல்லாமல் இந்த மாதிரி நல்லா போய்கிட்டு இருக்க காலங்களும் உண்டு. சில இடங்கள்ல இந்த தப்புக்கள் நடக்குதுமா. சில இடங்கள்ல இந்த தப்புக்கள் நடக்கிறனால மற்ற இடங்களுக்கு அது பாதகமாக மாறுது.
அவனை சிரிக்க வேணா சொல்றான், அசிங்கமா இருக்கு.
பெரிய பெரிய ஜாதிகள் அப்படிங்கிற சொல்கிற மாதிரி இருக்காங்கல்ல, அதுக்குள்ளே மாற்றி திருமணம் பண்ணால் அந்த பிரச்சனை வரல. குறிப்பாக பட்டியலினத்தில் ஒரு பையனை கல்யாணம் பண்ணால் மட்டும் இந்த மாதிரி ஆணவ கொலை வரைக்கும் போயிருக்கு. ஏன் அப்படி?
அது நல்ல கொஸ்டின் தான்.
ம்
முதல்வன் படத்துல இவர் ரகுவரன் சாருக்கு இவர் கேள்வி கேட்பாரு, அர்ஜுன் சார் அந்த மாதிரி சூப்பரா.
எந்த வருஷத்துக்கு காமெடி இதெல்லாம்?
இப்பதான் ஜாலியா பேசிக்கிட்டே வந்தீங்க.
எந்த வருஷத்துக்கு காமெடி? வெளியே போடா.
ஆள் அழகா இருக்கான் பையன் கவின்.
அதான் அதுக்கும் பணம் அப்படியும் கொடுக்க மாட்டாங்க.
எல்லாமே இருக்கு அவனுக்கு. அவனுக்கு எந்த குறை இல்லை, அழகு இருக்கு, அறிவு இருக்கு, நல்ல பெரிய கம்பெனியில் வேலை இருக்கு, ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம்.
உண்மையை சொல்லவாமா,
இதை விட சூப்பர் மாப்பிள்ளை வேணுமான்னு கேட்குறேன்.
இப்ப என்ன பண்றீங்க? என்கிட்ட மூணு ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஒரு உண்மையை சொல்லவாமா, ஒவ்வொரு பேரண்ட்ஸ் வந்து விரும்புறது வந்து பார்த்தீங்கன்னா, நீ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அழகாக இருந்தாலும் பணமாக இருந்தாலும் அதை எதிர்பார்க்க மாட்டாங்க. நம்ம மகளை வந்து நம்ம இந்த மாதிரி இடத்துல கட்டி கொடுக்கணும், பணம் காசுலாம் யாரும் பார்க்க மாட்டாங்கப்பா.
ம்
அது அவங்க அவங்களோட சுய விருப்பம்.
முன்னாடி வந்து உங்களை வளர்க்கணும்னு நினைச்சான், இப்போ வந்து பொழக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கான்.
நான் நான் கிளம்புறேன். நான்
நான் சொல்லிட்டேன் இல்லையா, பட்டியல் இனத்துலையுமே அவங்களுக்குள்ள தான் கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க. அது அதுக்குன்னு ஒரு பிரிவு இருக்குது. அந்த பிரிவை விட்டு சிலர் மாறி போக மாட்டாங்க, சிலர் மாறி கல்யாணம் செஞ்சுக்கிடுவாங்க. பொதுவாக ஒரு பேரண்ட்ஸோட கட்டுப்பாடு என்ன இருக்குன்னா, நம்ம நம்மளுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கிறோம், நம்ம இப்படி போகக்கூடாதுன்னு அவங்க அவங்களுக்குன்னு ஒரு கொள்கையை வச்சுக்கிறாங்க.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
இதே மாதிரி இப்போ திவாகர் குடும்பத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா உங்களோட ஸ்டாண்ட் என்னவா இருக்கும்? உங்கள் மகளாக இருக்கலாம்.
இல்லை கண்ணு, பொதுவாக நான் சொல்ல வந்தால் இப்போ நானே இன்னும் ஆக்சுவலாக கல்யாணம் ஆகலை பொண்ணு தான் பார்த்துட்ருக்கோம்.
ஏன் பாவா
என்னடா
என் வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்ல?
அதெல்லாம் மனுஷங்களுக்கு கட்டாயம் நடக்கும்.
இதை தடுக்கிறதுக்கு என்னதான் வழி இந்த மாதிரி ஆணவ கொலைகளை
தடுக்கிறதுக்கு ஒரே வழி, அந்த பருவத்துக்கு வர்றாங்கல்ல, பருவத்துக்கு வர்ற இளைஞர்களோ அந்த இளைஞிகளோ அவங்க வந்து அவங்க அவங்க குடும்பத்துக்கு விருப்பத்துக்கு ஏற்றாப்புல நடந்துக்கிறது பெஸ்ட்.
நீங்க புத்திமதி புண்ணாக்கு சொல்லுவீங்க, அதை நான் கேட்கணும்.
அதானே ஏற்க
சாகிறது ஏற்கதான்.
அதை விட முக்கியமாக நீங்கள் அந்த இது பிரச்சனை முடிஞ்சது வெளியே வந்ததுக்கப்புறம்
தம்பி இது இல்லாதது, இது கொஸ்டின் நீக்குங்க.
அதுல சார் நான் வந்து இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு வேற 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 கேள்விகளை கேட்கிறாரு சார். ரொம்ப இரிட்டேட் பண்ற மாதிரி. சார்
என்ன அப்படி என்ன கேள்வி கேட்டீங்க? ஏன் எவ்வளவு பெரிய ஆள் அவரு, அவரை போய் ஏன் அப்படிலாம் கேள்வி கேக்குறீங்க?
நான் சொல்கிறேன் கேளுங்க, நான் விஷயம் முதல்ல காது கொடுத்து கேட்கணும்.
இல்லை என்னப்பா கொஸ்டின் இது தம்பி?
உட்காருங்க உட்காருங்க
சார், இவரை முத முதல்ல இன்டர்வியூ எடுத்தது யாரு சார்? சார் இங்க வாங்க, நீங்க தான், இவர் தான், நீங்க போங்க தம்பி, வாப்பா.
ஆ ஓகேப்பா.
முத முதல்ல இன்டர்வியூ எடுத்தது இவர் தான். இவர் சேனல் ஒண்ணு இருக்கு. இவனை புலந்தோம்னா நாட்டுல இவனை மாதிரி வரக்கூடிய எவனையும் எவனும் வளர்த்து விட மாட்டாங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.